வணக்கம். இன்றைக்கி ஒரு செய்தி ஒரு பதிவாக ஆக்கணும் அப்படின்றது தான். காலங்காலமாக அது இருந்துகிட்ருக்கு. ஆனால் அது இலைமறை காய்மறையாக இருந்தாலும் இப்பொழுது பளிச்சுன்னு சிறு வயதிலே பிஞ்சிலே பழுத்துடுறாங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். பருவ வயது பருவ எய்தின பிறகு காதல் கொண்டால் பரவாயில்லை, பிஞ்சிலே பழுத்துடுறாங்க. பத்து வயசு, பாஞ்சு வயசு, பதினாறு வயசு இதெல்லாம் வர வேண்டியது தான். ஆனால் அன்றைய அந்த வயதில் பார்க்கின்ற உடல் சார்ந்து ஒரு இனக்கவர்ச்சியை சார்ந்து எல்லோரும் போகிறாங்க. கேட்டால் நான் உயிருக்கு உயிராக நினைக்கிறேன், தெய்வீகமானது, எதை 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 இழந்தாலும் அவங்கள இழக்க மாட்டேன் அப்படின்லாம் வசனங்கள்லாம் பேசுகிறாங்க. ஒரு பதினாறு வயசு பையன் பேசுகிறான், ஒரு பாஞ்சு வயசு பொம்பளை பிள்ளை பேசுது. இதெல்லாம் எங்கே போயிட்டுருக்குன்னு தெரியலையே. ஒரு காலகட்டத்தில் ஒரு பொண்ணை பார்க்குறோம்னா ரொம்ப தூரத்துலேருந்து பார்த்து அதை பார்க்கறதே பெரிய விஷயமா இருந்த ஒரு காலகட்டத்தில் இப்பொழுது தான் வந்து கூட்டிகிட்டு ஓடுறக்குள்ள அளவுக்கு தைரியம் வளர்ந்துருக்கு. என்ன தைரியம் இது? வெங்காய தைரியம். ஒரு படிப்பினை இல்லை, ஒரு தாய் தந்தையருடைய அக்கறை இல்லை, வளர்ப்புக்கு மதிப்பில்லை, கற்றுக் கொடுக்கிற ஆசிரியருக்கு மதிப்பில்லை. கிடைத்தால் போதுமா? ம் எது எது எப்பொழுது நடக்கணுமோ அப்போ தானே நடக்கணும். ஆனால் எல்லாருமே வந்து சீக்கிரமாக வேகமாக எல்லா விஷயத்தையும் பார்த்துடணும் அப்படின்ட்டு ஓடுகின்ற இளைஞர்கள் கூட்டம். இளைஞராவது பரவாயில்லை, பள்ளி பருவ வயதில் மாணவர்களும் மாணவிகளும் மிக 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 மோசமான நிலையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. முதலில் அந்த விஷயம் யாருக்கு போய் சென்றடையணும் அப்படின்னா தன்னுடைய தாய் தந்தையரை போய் சென்றடையணும். அப்பா அம்மாக்கள் வந்து தன் பிள்ளைகளை வந்து ஒழுங்காக கவனிக்க தெரியவில்லை. அது எப்பொழுதுமே தனித்துவமான தன் பிள்ளைகளை வந்து நேரம் ஒதுக்கி அவரிடம் நல்ல விஷயங்களை பேசி நல்லது எது கெட்டது எது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு பெற்றோர்கள் பெற்றோர்களுக்கே அந்த அறிவு பத்த பத்தலை. பத்தாதனால தான் தன் பிள்ளை என்ன செய்யுது, தன் பிள்ளை என்ன பேசுது, தன் பிள்ளை என்ன பண்ணுறான், ஃபோனில் என்ன பண்ணுறான், வெளியில் என்ன பண்ணுறான் அப்படின்ற விஷயங்கள் யாருக்குமே தெரியாமல் தன்னுடைய பிள்ளைகள் வளர்ந்தால் போதும், இருந்தால் போதும், என் பிள்ளையாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிட்டுலாம் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. ரொம்ப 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 கடினமான ஒரு காலகட்டத்தில் இந்த உலகம் போய் கொண்டிருக்கிறது. பதினஞ்சு பதினாறு வயசுலலாம் அது வாலிப வயசு, லவ் பண்ணுற வயசு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சுற்றிட்டு திரியுதுங்க நிறையா. இதெல்லாம் வந்து பெற்றோர்களும் சமுதாயமும் இதை சீர்படுத்த வேண்டிய சூழலில் நாம் இருக்கணும். அதை தான் ரொம்ப முக்கியம். அதாவது நம்மளுடைய குறிக்கோள்களும் லட்சியங்களும் நம்முடைய படிப்பினைகளையும் எல்லாமே அடைந்த பிறகு நமக்கு எந்த பொண்ணை பிடிச்சிருக்கோ அந்த பொண்ணை நம்ம வந்து ஏற்றுக்கொள்வதில் தப்பே கிடையாது. எதுவுமே பேஸ்மெண்ட்டை எதுவுமே இல்லாமல், அடித்தளம் எதுவுமே இல்லாமல், தனக்கான ஒரு ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் எதுவுமே இல்லாமல், ஒன்று கூட இல்லாமல் உடல் உடலை பார்த்தும் அழகை பார்த்தும் வருகின்ற அந்த காதல் வந்து என்ன கன்றாவியான்னு தெரியல. ம் இதெல்லாம் எங்கே போய் முடியுது? இதெல்லாம் யார் தட்டி கேட்பா? திருடனாய் பார்த்து திருடன் திருந்தாவிட்டால் இந்த திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவனாக திருந்தணும். அந்த திரு திருந்துவதற்கான வாய்ப்பு என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. பொண்ணை பார்த்துட்டு எல்லாமே அடைஞ்சிட்டோம், எல்லாமே கிடச்சிச்சுன்னு கிடையாது. முதல் நம்மளை லவ் பண்ணணும், நம்மளுடைய காரியங்களை லவ் பண்ணணும், செயலை லவ் பண்ணணும், நம்மளுடைய வேலையை லவ் பண்ணணும். நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோமோ அந்த விஷயத்தை வெற்றி அடையணும். நமக்கு சமதளமாக நம்ம சா சாதனை செய்கின்ற அளவுக்கு உயரணும். சாதனை செய்யக்கூடிய அளவுக்கு உயராட்டியும் கூட ஒரு ச ஒரு ஒரு குடும்பத்தை ஏற்று நடத்துகின்ற அளவுக்காவது நமக்கு வந்து திறனையும் திறமையும் பொருளாதாரத்தையும் அடைஞ்சிருக்கணும். அதை கூட செய்யாமல் வெறும் தெருவில் சுற்றுறவங்களுக்கெல்லாம் எல்லா வசதியும் ஏற்படுத்தி கொடுக்கின்ற பெற்றோர்களுக்கு முட்டாள்தனமான ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கிறாங்க. தயவுசெய்து பெற்றோர்களை தன் பிள்ளைகளை முழுமையாக கவனத்தோடு பராமரியுங்கள். இல்லை என்றால் உங்கள் பிள்ளை உங்களிடம் இல்லை. இதுதான் இந்த பதிவு. தயவுசெய்து பள்ளி பருவ மாணவ மாணவிகளை உடல் சார்ந்த இச்சைக்காக காதல் என்ற ஒரு பெயரில் உங்களுடைய வாழ்க்கையை தொலைத்துவிட்டு பெற்றோருடைய மன நிம்மதியை பறித்து விடாதீர்கள். பாவம் அவர்கள் உங்களையே நம்பிக்கொண்டிருக்கும் மிகப்பெரிய ஒரு சக்தி தாய் தந்தையார். அவர்களை காயப்படுத்தாதீர்கள், இழந்து விடுவீர்கள் அவர்களை. நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பதிவை எல்லாருக்குமே கொண்டு போய் சேருங்க. ஏன்னா இந்த காலத்தில் ரொம்ப மோசமான சூழலில் போய்கிட்டு இருக்கிறதுனால தான் எனக்கு தோணிக்கிட்டே இருந்தது எப்போ ஏதாவது பேசலாம் அப்படின்ட்டு. இது ரொம்ப பேசியே ஆகணுன்ட்டு தான் இன்றைக்கி பேசிட்டேன். தயவுசெய்து இது போன்ற காரியங்களில் ஈடுபடுகின்ற மாணவர்களை பக்கத்து வீட்டில் இருக்கலாம், எதிர்த்த வீட்டில் இருக்கலாம், ஏன் நம்ம வீட்டில் கூட இருக்கலாம். தயவுசெய்து அந்த மாதிரி பத்து வயசு, பாஞ்சு வயசு, பதினாறு வயசு, இருபது, ஏன்னா ஓட்டு போடுற வயசு கூட இல்லாமல் தன்னுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய திறமையும் இல்லாமல் வளம் வந்து சுற்றிக்கிட்டு திரியிறது, கற்பனையில் திரியிறதுலாம் ரொம்ப கஷ்டம். அதனால் இந்த பதிவு எல்லாருக்கும் என்னுடைய karikali kavi சேனலில் இந்த பதிவு நான் போட்டிருக்கேன். எல்லாருக்கும் அனுப்புங்க. எல்லாரையும் பார்த்து முயற்சி செய்யுங்க திருந்துவதற்கு. நன்றி.